வெளிப்படையாக இணை வைக்கும் ஒருவரை பின்பற்றி தொழலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஷிர்கு வைக்கக்கூடிய இமாமை பின்பற்றலாமா அப்படின்ற கேள்வியே எழாது. காரணம் என்னன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சஹாபாக்கள் எல்லாம் வந்து ஆரம்பத்துல ஷிர்கில் இருந்தாங்கன்னா ஷிர்கிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று அதை விட்டொழித்து தான் முஸ்லிம்களாக ஆகுறாங்க. அப்போ அந்த சமு சஹாபாக்கள் அப்படிங்கிறது முஸ்லீம் சமுதாயம். அது அந்த சமுதாயத்திற்குள்ள இந்த ஷிர்கு வச்சவங்கிறதுக்கு நபர்களே கிடையாது. ஷிர்க்குங்கிற ஷிர்க்குங்கிறதுக்கு இடமே கிடையாது. தனித்தனியாக இருந்தாங்க. முஸ்லீம்கள் தனியாக இருந்தாங்க, முனாஃபிக்கின்கள் இருந்தாங்க, காஃபிர்கள் இருந்தாங்க, வேதம் வழங்கப்பட்டவர் அப்படின்ட்டு வந்துட்டு தனித்தனியாக நம்ம தெரிந்து கொள்ள பிரித்து அறியக்கூடிய வகையில தான் இருந்தாங்க. முஸ்லிம்களுக்குள்ளேயே ஒரு முஷ்ரிக்குகள் அப்படின்ற மாதிரி கூட்டங்கிறது கிடையாது. எனவே திருக்குறான்லேயோ ஹதீஸ்லேயோ நேரடியாக முஷ்ரிக்கின்களை நீங்கள் பின்பற்றி தொழலாம் என்றோ பின்பற்றி தொழக்கூடாது என்றோ இருக்காது. ஆனால் அதே சமயம் இந்த மார்க்கம் வந்துட்டு அனைத்து காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய மார்க்கமாக இருக்கு. அல்லாஹ் அனைத்து காலங்களையும் அறிந்தவனா இருக்கிறான்ல. அப்போ இது குறித்து நாம் முடிவெடுக்கக்கூடிய வகையில அல்லாஹ் திருக்குர்ஆன்ல வசனங்களை அருளி தான் இருக்கிறான். அதிலிருந்து நாம் என்ன செஞ்சுக்கலாம், அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக திருக்குர்ஆனுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய பதினேழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, மா கான லில் முஷ்ரிகீன ஐ யஅமுரு மசாஜித் அல்லாஹி ஷாஹிதீன அலா அன்ஃபுஸிஹிம் பில் குஃப்ர் உலாயிக ஹபிதத் அமாலுஹும் வ ஃபின்னாரிஹும் ஹாலிதூன். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, இணை கற்பிக்கக்கூடியவர்கள் தமது இறை மறுப்புக்கு தாமே சாட்சி கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வினுடைய பள்ளிவாசல்களை நிர்வகிப்பது கூடாது, தகாது. அவர்கள் செய்தவை அழிந்து விட்டன, அவர்கள் வந்துட்டு நரந் நரகத்துல என்றென்றும் இருப்பார்கள் என்ற கருத்துல அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்போ இந்த வசனத்தில் மிக முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னா, இணை கற்பிக்கக்கூடியவர்கள், அதாவது ஷிர்கு வைக்கக்கூடியவர்கள் வந்து பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடாது அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ பள்ளிவாசல் நிர்வாகங்கிறது என்ன? இன்னைக்கு யார் எடுத்து நம்ம நம்ம இடத்துல யாரும் கேட்டால் என்ன சொல்லுவோம்? அது பள்ளிவாசல் கட்டுறது, எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி லைன் கொண்டு வந்து பள்ளிவாசலுக்கு செ செட் பண்ணி கொடுக்கறது, அதே மாதிரி இப்போ தண்ணிக்கு வசதி ஏற்படுத்துவது, இந்த மாதிரி சொல்லுவோம். நிர்வாகம் தான். ஆனால் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி வாட்டர் கனெக்ஷன்லாம் ஏற்படுத்தி பைப்பெல்லாம் போடுறது, இமாமுக்கு சம்பளம் கொடுக்குறது, இந்த மாதிரியான ஃபுல் இந்த மாதிரியான தேவையெல்லாம் இருந்துச்சா? அப்படி கிடையாது. அப்போ நிர்வாகம் அப்படின்னாலே மிக முக்கியமாகவும் முதன்மையாகவும் எதை எடுத்துக்கொள்ளும்னாக்கா பள்ளிவாசல்ல செய்யப்படக்கூடிய இமாமத்து தான். அதுதான் தலைமைத்துவத்திற்கு அடையாளமா இருந்துச்சு. அதுதான் நிர்வாகம்னா முதல் இமாம் தான். காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இந்த தொழுகை எடுத்துக்கோமே, தொழுகையினுடைய நேரங்கள் இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் எழுதப்பட்டிருக்கு. மத்தியானம் ஒன்னே கால் தொழுகை, நாளை கால் தொழுகை, கரெக்டாக ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஒவ்வொரு டைம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, மென்ஷன் பண்றாங்க. அந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டு தொழுகை நடந்துரும். ஒருவேளை அங்கே இமாம் இல்லைன்னா கூட அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் என்ன செஞ்சிருவாரு, இமாமா நின்று தொழுதுருவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எப்படி தொழுகை நேரம் வந்தாலும் மக்கள் கூடினாலும் இமாம் வரணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரணும். அந்த ஒரு பள்ளியில யார் இமாமா இருக்கா அவங்க வரணும். வந்த பிறகு மக்கள்லாம் கூடினாலும் கூட உடனே தொழாம இமாம் வருவதற்காக வெயிட் பண்ணி இமாம் வந்த பிறகு, இமாம் நின்ன பிறகுதான் மக்கள் என்ன செய்வாங்க, தொழுவாங்க. தொழுகத்தினுடைய தொழுகையினுடைய நேரம் மிஸ் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி மிக இக்கட்டான காரணங்கள் காரணங்களுக்காகத்தான் என்ன செய்வாங்கன்னா மற்றவர்களை வந்து இமாமா நிற்க வச்சு என்ன செய்வாங்க, தொழுதுருக்கிறாங்கிறதுக்கு ஹதீஸ்ல சான்றுகள் இருக்கு. எனவே இணை வைக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு இந்த வசனத்தை நாம ஏன் ஆதாரமா சொல்றோம் அப்படின்னாக்கா, அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான், நிர்வ இணை வைக்கக்கூடியவர்கள் வந்துட்டு பள்ளிவாசல் நிர்வாகம் செய்வது கூடாது என்று அல்லாஹ் சொல்றான்ல. அப்போ பள்ளிவாசல் நிர்வாகத்துல மிக முக்கியமாக முதன்மையா இருக்கிறது வந்துட்டு இமாமத்து பணி தான், இமாமத்து தான். அப்போ எப்படி ஒரு முஷ்ரிக்கா இருக்கக்கூடியவரை கொண்டு போய் இமாமாக்கி பின்னாடி நம்ம தொழுவுறது? முஷ்ரிக்கா இருக்கக்கூடிய இணை கற்பிக்கக்கூடியவர் வந்துட்டு இப்போ இமாம செய்ய இமாமத்து செய்யக்கூடாது என்றால் அவரை பின்பற்றி தொழக்கூடாது என்றும் தான் அர்த்தம். அவர் செய்யக்கூடாது என்றால் நாமும் பின்பற்றி தொழக்கூடாது. ரெண்டுமே இப்போ இந்த தடை என்பது ரெண்டு வகையிலுமே விளங்கக்கூடிய வகையில் தான் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருக்கு. எனவே அவரும் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி இமாமத்து செய்யக்கூடாது, பள்ளிவாசலுடைய நிர்வாகத்துக்குள்ள அவருக்கு தலையீடு என்பது கூடாது. அதே போல அப்படி ஒருத்தர் நியமிக்கப்பட்டு விடுவாரே ஆனால் அவருக்கு கீழே இருப்பதோ அவருக்கு அவரை வந்து அவருடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்வதோ என்பதும் கூடாது. இந்த வசனத்து தெளிவா இருக்கு. ஆனால் அதே சமயம் மிக முக்கியமாக நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருத்தர் வந்து முஷ்ரிக் அப்படின்ட்டு நாமளே நினைச்சு கொண்டு அவர் பின்பற்றி தொழாமல் இருக்கிறது இதுவும் தவறு. இதையும் கூடுதலாக சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா சில மதுஹப் ஜமாத் பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய இமாம்களை வந்துட்டு என்னமோ முஷ்ரிக்குகள் போல எல்லாருமே அவர்களை பின்பற்றி நான் ஒருபோதும் தொழ மாட்டேன், அந்த பள்ளிக்கே நான் போக மாட்டேன் இப்படிங்கிற மாதிரியானவர்கள்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் இதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். எப்போ நாம எதை நாம் மார்க் என்ன சொல்லுது, தெளிவாக இருக்கணும். இந்த குஃப்ரு ஷிர்கை பொறுத்த வரைக்கும் எல்லாம் யாரையுமே நம்ம ஈஸியாக இவர் காஃபிர் இவர் முஷ்ரிக்குன்னு சொல்லிடக்கூடாது. அப்பட்டமாக தெல்ல தெளிவாக நமக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு குஃப்ரான செயலில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறாரு, ஷிர்கான செயலில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியப்படுமே ஆனால் அப்போதான் அவரை தான் நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது. நாம சொன்ன இந்த வசனத்தின் அடிப்படையில் இன்னும் வேற வசனங்கள் இருக்கு, இந்த ஒரு வசனமே போதும். நம்ம நேரடியாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம இது இது தொடர்பாக ஒரு ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு உதவக்கூடியதாக இந்த திருக்குரானுடைய ஒரு வசனம் இருக்கு என்ற காரணத்தினால் நாம் வந்து இந்த வசனத்தின் அடிப்படையில வெளிப்படையாக ஒருவர் ஷிர்கு செய்வாரானால் அவரை பின்பற்றி தொழுவது என்பது கூடாது.